வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணிக்கு நம்ம ஐந்தருவிக்கு வந்திருக்கோம். ஐந்தருவியின் நிலவரப்படி தண்ணி நன்றாக தான் விழுது. கூட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுத்தமா கூட்டமே இல்லை. ஐந்தருவியில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு. லேடிஸ் கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா இதுதான் உங்களுக்கு குளிக்கிறதுக்கு சரியான நேரம். வீடியோல நீங்க பார்க்கிறப்பவே தெரியும் தண்ணி எப்படி விழுது, கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு. இங்க பாருங்க, சீசன் டைம்ல அந்த தண்ணி விழுவதே தெரியாத அளவுக்கு அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. இப்போ தண்ணி எவ்வளவு விழுது, எங்கெங்கே விழுது அப்படின்னு நம்ம அழகா பார்க்க முடியுது. இந்த வீடியோ பார்க்கிறவங்களுக்கு இப்போ குளிக்கிறது சரியான டைம் நான் நினைக்கிறேன். கிளம்பி வரவங்க வரலாம். நிறைய பேரு கமெண்ட்ல கேட்டு இருக்காங்க, சீசன்ல எந்த டைம்ல நல்லா குளிக்கலாம் அப்படின்னு நிறைய பேரு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தாங்கன்னா ஜாலியா இந்த டைம ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா குளிச்சிட்டு நல்லா குற்றாலம் ஃபால்ஸ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கேட்டா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.
இப்ப அடுத்து நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா குற்றாலத்துக்கு வந்திருக்கோம். குற்றாலத்தில் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, ஐயப்ப பக்தர்கள் எல்லாரையும் குளிக்க அனுமதிச்சிட்டாங்க நம்ம காவல்துறையை அதிகாரிகள். இப்ப இவ்வளவு நாள் நம்ம குற்றாலத்தை பார்க்க கூட முடியாமல் ஒரு ஓரமாக இருந்துட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு நம்ம காமிச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ உள்ள அலோ பண்ணி குளிக்கவும் அனுமதித்து இருக்காங்க. உண்மையிலேயே இது பெரிய விஷயம்தான் ஐயப்ப பக்தர்களுக்கு. ஆனா இதுல ஒரு கெட்ட நியூஸும் இருக்கு. அந்த கெட்ட நியூஸ் என்னன்னா, ஆண்கள் மட்டும்தான் இப்போ குற்றாலத்தில் குளிக்க அனுமதிச்சிருக்காங்க. பெண்கள் யாரையும் இப்போதைக்கு குளிக்க அனுமதி இல்லை. குற்றாலத்தில் பெண்கள் சைடு பாத்தீங்கன்னா சேதாரம் ரொம்ப ஏற்பட்டிருக்கு. அதனால பெண்கள் சேஃப்டிக்காக அந்த சைடு இப்போ யாரையும் குளிக்க அனுமதி இல்லை. பெண்கள் கண்டிப்பா ஐந்தருவியில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்றாங்க. இங்க அதிகமா பெண்கள் வராங்க, குற்றாலத்துக்கு வந்து ஏமாந்துதான் போறாங்க. அவங்கள வரவங்க எல்லாருக்கும் காவல்துறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இங்க யாரும் குளிக்க முடியாது, ஐந்தருவியில் போய் குளிங்க, அங்க அலோ பண்ணுவாங்க, இங்க அனுமதி இல்ல அப்படின்னு சொல்லி காவல்துறை அவர்கள் சொல்றாங்க. ஓகே, இந்த வீடியோ பார்க்கிறவங்க பெண்கள் யாரும் குற்றாலத்துக்கு வர வேண்டாம். அப்படி பெண்களை அலோ பண்ணாங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்றோம். நீங்க அப்போ வந்து இங்க குளிக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாதான் இருக்குது. அதனால காவல்துறை இப்படி சொல்லி இருக்கலாம்.
ஐயப்ப பக்தர்களுக்குமே அனைவரும் நன்றாக நீராடுவதற்கான இடம் இல்லை. தண்ணீர் கம்மியாக வரும் பகுதியில் மட்டும் பக்தர்கள் குளிக்குமாறு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் குற்றாலத்தின் தண்ணீர் ஆர்ச்சை தாண்டி வருவதனால் பக்தர்கள் ஒரு ஓரமாக நின்று குளிக்கிறதுக்கு மட்டுமே அனுமதி. ஐயப்ப பக்தர்கள் எங்கெங்கு குளிக்கலாம் என்று வர்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.